மிகுந்த எதிர்பார்ப்புக்கு மத்தியில் நாகையில் இருந்து இலங்கை காங்கேசன் துறைமுகத்திற்கு கப்பல் போக்குவரத்து சேவை மீண்டும் தொடங்கியது. நாகப்பட்டினம் துறைமுகத்தில் இருந்து இலங்கை காங்கேசன் துறை வரை கடந்த வருடம் அக்டோபர் பதினான்காம் தேதி தொடங்கப்பட்ட கப்பல் போக்குவரத்து சேவை நிறுத்தப்பட்ட நிலையில் மீண்டும் தொடங்கப்பட்டுள்ளது. காலை எட்டு மணி முதல் குடியுரிமை சோதனை நிறைவு பெற்ற நிலையில் நாற்பத்தி நான்கு பயணிகள் கப்பலில் பயணிக்க உள்ளனர். சென்னை, காஞ்சிபுரம், புதுச்சேரி உள்ளிட்ட தமிழ்நாட்டின் பல்வேறு மாவட்டங்களில் இருந்து மிகுந்த ஆர்வத்துடன் கப்பலில் பயணிக்க சுற்றுலாவாசிகள், தொழிலதிபர்கள் வருகை தந்துள்ளனர். நாகையில் மீண்டும் தொடங்கப்பட்ட சிவகங்கை கப்பல் சேவையை நாகை எம்பி செல்வராஜ், புதுச்சேரி அமைச்சர் நமச்சிவாயம், மாவட்ட ஆட்சியர் ஆகாஷ் உள்ளிட்டோர் மலர் தூவி கொடியசைத்து தொடங்கி வைத்தனர். சாதாரண வகுப்பில் பயணிக்க ஐந்தாயிரம் ரூபாய் எனவும், பிரீமியம் இருக்கையில் பயணிக்க ஏழாயிரத்து ஐநூறு ரூபாய் எனவும் டிக்கெட் நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது. சிவகங்கை கப்பலை காரைக்கால் மாவட்டம் திருமலை ராயன்பட்டினம் பகுதியைச் சேர்ந்த கேப்டன் பாஸ்கர் என்பவர் இயக்க அவருடன் கப்பலில் பதினைந்து ஊழியர்கள் பணியாற்றுகின்றனர். முழுவதுமாக குளிர்சாதன வசதி ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள கப்பலில் பயணிகள் பயன்பெறும் வகையில் கட்டணத்துடன் உணவு வழங்கப்படுவது, தொலைக்காட்சி பெட்டிகள் அமைக்கப்பட்டு இருப்பது கூடுதல் சிறப்பாகும். தமிழகத்தில் இருந்து கப்பல் சேவை தொடங்கியிருப்பது இலங்கையில் உள்ள ஈழத்தமிழர்களுக்கும் இந்திய தமிழர்களுக்கும் நல்லுறவாக அமையும் என நெகிழ்ச்சியுடன் தெரிவித்தனர். இதுபோக குடியுரிமை சோதனை, பன்னாட்டு முனையத்தில் பயணிகளுக்கு உரிய அடிப்படை வசதிகள், துரித நேர சேவை என அனைத்தையும் மேம்படுத்த வேண்டும் என்று கோரிக்கை வைத்துள்ள சுற்றுலாவாசிகள் மிகுந்த ஆசையோடு கப்பலில் செல்வதாக கூறியுள்ளனர்.
சிறப்பாக செயல்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். அந்த அடிப்படையிலே தான் அன்பிற்குரிய சகோதரர் திரு சுந்தரராஜன் அவர்கள் இன்றைக்கு நாகப்பட்டினத்திலிருந்து காங்கேசன் துறைமுகத்திற்கு இந்த பயணிகளுடைய கப்பலை இன்றைக்கு மரியாதைக்குரிய பாராளுமன்ற உறுப்பினர், மரியாதைக்குரிய இந்த பகுதியினுடைய சேர்மன் நாம் ஒருங்கிணைந்து இன்றைக்கு இந்த திட்டத்தை துவங்கி வைக்க இருக்கின்றோம். இது ஒரு மகிழ்ச்சிகரமான நிகழ்வு. ஏனென்றால் பல நேரங்களில் நாகப்பட்டின துறைமுகமானது முற்காலத்தில் ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு பாரம்பரியமிக்க ஒரு துறைமுகமாக முற்காலத்தில் செயல்பட்ட இந்த துறைமுகமானது மீண்டும் இன்றைக்கு புதுப்பொலிவோடு இந்த துறைமுகம் திகழ்வதற்கு இன்றைக்கு ஒரு பிள்ளையார் சுழி என்று சொல்லக்கூடிய ஒரு ஆரம்ப கட்டத்தை இன்றைக்கு ஆரம்பித்திருக்கின்றார்கள். இது மென்மேலும் விரிவடைந்து இது பயணிகள் கப்பலோடு மட்டும் இல்லாமல் வியாபாரம் சம்பந்தமாக ஏற்றுமதி இறக்குமதி செய்யக்கூடிய வகையிலே இந்த துறைமுகம் மேலும் விரிவடைகின்ற பொழுது இன்றைக்கு இலங்கைக்கும் நாகப்பட்டினத்திற்கும் தமிழகத்திற்கும் அல்லது இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் உள்ளவான தொடர்பு இன்றைக்கு மேலும் அதிகப்படுத்துவதற்கு அது மிகவும் உதவிகரமாக இருக்கும்.
ரொம்ப புகழ்பெற்ற துறைமுகமாக இருந்த இந்த நாகப்பட்டினம் பல நாட்டுகள் கூட வாணிபம் செஞ்சு பல போர்களை வெல்வதற்கு காரணமாக இருந்த ஒரு துறைமுகம். இந்த துறைமுகம் சமீப காலத்தில் புயல், மேலும் இயற்கை சீற்றங்களால் சரியாக செயல்பட முடியாமல் போயிடுச்சு. தற்போது ஒரு சிறிய ரக கப்பலை வந்து இந்த சிவகங்கை கப்பலை வந்து எங்களது நண்பர் சுந்தரராஜன் அவர்கள் சுபம் கரியர்ஸ் அப்படின்ற இதில் வந்து இதை ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த பயணிகள் போக்குவரத்து இதுக்கு முன்பே ஆரம்பித்து ஒரு சில காரணங்களுக்காக தடைப்பட்டு நின்றுடுச்சு. இந்திய ஒன்றிய அரசும் அந்த தமிழ்நாட்டு அரசும் திரும்ப இதுக்கு எடுத்த முன்முயற்சிகள்னால திரும்ப இது தொடங்கப்பட்டிருக்கு. இந்த கப்பல் போக்குவரத்தானது திரும்ப பல மடங்கு பல பயணிகளோட ரெகுலரான ஒரு பயணிகள் போக்குவரத்தாகவும் அதே மாதிரி ஒரு சரக்கு பெட்டகத்துக்கு உள்ள போக்குவரத்தாகவும் மிக சீரும் சிறப்பாக நடைபெற்று நாகை நகர் மக்களும் நாகை வணிகர்களும் இலங்கை வாழ் தமிழர்களும் பயனடைய வேண்டும் என்று விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
தொடர்ந்து அந்த கப்பல்.
தொடர்ந்து இந்த சேவை நிச்சயமாக நடைபெறும். ஏன்னா இந்த நண்பர் வந்து என்னோட நண்பர் தான், அவர் நிச்சயமாக பண்ணுவார். He is a good person having good capability to run the courier. So it's one of the good service. Thank you so much.